ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இருந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் கடும் சுத்த சைவம் எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஜீவாத்மாக்கள் பரமாத்மாக்களுடன் இரண்டுற கலப்பது என்பது பற்றி கூறுகிறார். பரம்பொருளோடு ஒன்றி இருக்கின்ற பேரின்ப நிலையை எவ்வாறு அடைவது என்பதற்கான விளக்கம் இந்த பாடல். இதோ அந்த பாடல். சாற்ற அரிது ஆகிய தத்துவம் சிந்தித்தால் ஆற்ற அரிதாகிய ஐந்தும் அடங்கிடும். மேல் திகழ் ஞானம் விளக்கொளியாய் நிற்கும் பார்ப்பரச் சாட்சியும் ஆகும்படியே. சாற்ற அரிது ஆகிய தத்துவம் சிந்தித்தால் சிவன் வேறு நாம் வேறு என்று பிரிவில்லை என்ற தத்துவ உண்மையை உணரும் மனப்பக்குவம் நாம் அடைந்து விட்டால் அரிதாகிய ஐந்தும் அடங்கிடும். அடக்கி ஆள முடியாத மெய், பொய், கண், மூக்கு, காது இவையெல்லாம் ஐம்புலன் இச்சையும் அடங்கிவிடும். எப்பொழுது? தான் வேறு நான் வேறு, பரம்பொருள் வேறு நான் வேறு என்று பிரிவில்லை என்ற தத்துவத்தை உணர்ந்து விட்டார். மேல் திகழ் ஞானம் விளக்கு ஒளியாய் நிற்கும். மேலிடமாக விளங்குகின்ற சிவஞானம் விளக்கொளி போல நம் உள்ளத்தில் ஒளிவிட்டு திகழும். பார்ப்பர சாட்சியும் ஆகும்பதியே. பரசாட்சியம் என்றால் பரம்பொருளோடு இரண்டுறக் கலப்பது. பார்ப்பர சாட்சியும் ஆகும்பதியே என்றால் இந்த உலகத்தையும் தாண்டி அதற்கு அப்பால் பரம்பொருளோடு ஒன்றியிருக்கின்ற பேரின்ப நிலை கிட்டும். எப்பொழுது நான் வேறு சிவன் வேறு என்று பிரிவில்லை என்ற தத்துவத்தை உணர்ந்து விட்டால் ஐம்புலங்களும் அடங்கி நம்முள் ஒளி தோன்றி நமச்சிவாயா நானே சிவன் என்ற நிலை ஏற்படும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் சாற்று அரிது ஆகிய தத்துவம் சிந்தித்தால் ஆற்று அரிது ஆகிய ஐந்தும் அடங்கிடும். மேல் திகழ் ஞானம் விளக்கொளியாய் நிற்கும் பார்ப்பர சாட்சியும் ஆகும்பதியே.
சாற்ற அரிதாகியாக இருக்கின்ற தத்துவம் எது? சிவன் வேறு தான் வேறு என்ன இல்லை என்பதை மாபெரும் தத்துவத்தை உணரும் மனப்பக்குவம் நாம் அடையும் பொழுது நம்முடைய ஐம்புலன்களாகிய மெய், வாய், கண், மூக்கு, காது ஐந்தும் இச்சையை விட்டு அடங்கிவிடும். அப்பொழுது நம் உள்ளத்தில் சிவஞானம் என்ற விளக்கொளி ஒளிவிட்டு திகழும். அப்பொழுது நாம் இந்த பிரபஞ்சத்தையும் தாண்டி பரம்பொருளோடு இரண்டுறக் கலந்து பேரின்ப நிலையை நாம் அடையலாம் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.